சுனிதா வில்லியம்ஸ் உடல் நிலையில் சிக்கல், நாசா வெளியிட்ட பரபரப்பு தகவல். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஆராய்ச்சி செய்வதற்காக பத்து நாள் பயணமாக விண்வெளிக்கு சென்றனர். விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இருவரும் பத்து மாதங்களாக பூமிக்கு திரும்ப முடியவில்லை. தொழில்நுட்ப காரணங்களால் விண்கலம் அவர்களை அங்கேயே விட்டுவிட்டு திரும்ப வேண்டியதாயிற்று. பின்னர் அவர்கள் இருவரையும் திரும்ப கொண்டு வரும் முயற்சிகள் பல்வேறு காரணங்களால் தோல்வியடைந்தது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவும் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் நிறுவனமும் அவர்களை மீட்க கூட்டு முயற்சியில் ஈடுபட்டனர். அதற்கு இப்போது பலன் கிடைத்துள்ளது. இருவரும் மார்ச் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணிக்கு புளோரிடா கடற்கரைக்கு அருகில் உள்ள கடல் நீரில் ஸ்பேஸ் எக்ஸ் காப்ஸ்யூலில் தரையிறங்குவார்கள். ஒருவர் பின் ஒருவராக வெளியே கொண்டு வரப்பட இருக்கிறார்கள். பொதுவாக பூமியில் இருப்பவர்கள் ஒரு நாளில் ஒரே ஒரு முறைதான் சூரிய உதயத்தை பார்க்க முடியும். ஆனால் சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் இருந்த ஒன்பது மாதங்களில் தினமும் பதினாறு சூரிய உதயங்களையும் பதினாறு சூரிய அஸ்தமனங்களையும் பார்த்திருக்கிறார். அதாவது சுனிதா வில்லியம்ஸ் சென்ற சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியை சுற்றி வேகமாக சுழல்கிறது. இது பூமியை ஒருமுறை சுற்றி வர சுமார் தொண்ணூறு நிமிடங்கள் ஆகும். இந்த கணக்கின்படி சர்வதேச விண்வெளி நிலையம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சுமார் பதினாறு முறை பூமியை சுற்றி வருகிறது. ஒவ்வொரு முறையும் பூமியை சுற்றி வரும்போது ஒரு முறை சூரிய உதயமும் சூரிய அஸ்தமனமும் நடைபெறும். இதனால் விண்வெளி நிலையத்தில் இருப்பவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினாறு சூரிய அஸ்தமனங்களையும் பதினாறு சூரிய உதயங்களையும் பார்க்கலாம். இந்த நிலையில் டிராகன் விண்கலம் மூலம் அமெரிக்காவைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ், பேரி வில்மோர், நிக் ஹேக் மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த அலெக்சாண்டர் ஆகியோர் பூமிக்கு திரும்ப உள்ள இவர்களின் உடல்நிலை சீராக ஓராண்டு ஆகலாம். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக தங்கியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் இதர வீரர்கள் பூமிக்கு திரும்பியதும் அவர்களுக்கு பல்வேறு உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம். விண்வெளியில் தங்கியிருந்ததால் அவர்களின் எலும்புகள், தசை நார்கள் பலவீனமடைந்திருக்கும். அவர்களின் தோல் குழந்தைகளின் தோல் போன்று மிகவும் மென்மையாக மாறியிருக்கும். கண் பார்வை திறன் பாதிக்கப்பட்டிருக்கும். கதிரியக்க பாதிப்பு காரணமாக செல்கள், இரத்த அணுக்களும் பாதிக்கப்பட்டிருக்கும். பூமிக்கு திரும்பியதும் அவர்களுக்கு தலைவலி, தலை சுற்றல், வாந்தி ஏற்படும். எலும்பு தசைநார்கள் பலவீனம் அடைந்திருப்பதால் அவர்களால் தரையில் கால் ஊன்றி நடக்க முடியாது. சுமார் மூன்று மாதங்கள் முதல் ஓராண்டுக்கு பிறகே சுனிதா வில்லியம்ஸ் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும் என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.